தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக சிறப்பு ஹயக்ரீவர் ஹோமம். For exam writing students, Hayagrivar special homam. All are welcome. அனைவரும் வருக, நலம் பெறுக, பயன் பெறுக, மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்க. சென்னை வடபழனியில் 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 11 மணி 30 நிமிடம் வரை ஆதிமூல பெருமாள் கோயில்.
தமிழ்நாடு இந்து அரசு இந்து சமய நலத்துறை அருள்மிகு ஆதிமூல பெருமாள் திருக்கோயில், ஸ்ரீ கஜேந்திர வரதராஜ பெருமாள் கோயில், வடபழனி, 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 11 மணி வரை ஸ்ரீ வித்யா ஹயக்ரீவ ஹோமம் மாணவர்களுக்காக. நமது பகுதியில் வசிக்கும் மற்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகள் வருகின்ற தேர்வில் தேர்ச்சி பெற்று மாநில அளவில் வெற்றி பெறவும், படிப்பு, நாணம், மனோதைரியம், ஞாபகசக்தி அதிகரிக்க, நல்ல பழக்கங்கள் வளர, மேலும் படிப்பு சம்பந்தமான மேல் படிப்பு மற்றும் உத்தியோகம் வேண்டி சிறப்பு யாகம் நடைபெற இருப்பதால் ஆசிரியர் பெருந்தகைகள், சேவார்த்திகள் மற்றும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் இந்த யாக பூஜையில் கலந்து சிறப்புற்று அருள்மிகு ஆதிமூல பெருமாள், ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் மற்றும் வைணவ ஆச்சாரியர் ஸ்ரீமத் பகவத் ராமானுஜர் திருவருள் பெறுக, வெற்றி பெறுக. இங்கனம் திருக்கோயில் நிர்வாகம். சென்னை வடபழனி ஆதிமூல பெருமாள் திருக்கோயில். ஆதிமூல பெருமாள் திருக்கோயில் ஸ்ரீ வித்யா ஹயக்ரீவர் ஹோமம். ஹோமத்திற்கு தேவையான பசு நெய், மொச்சை, கோதுமை, கொள்ளு, நெல், தேன், நவதானிய நவசமைத்து, கருப்பு எள்ளு, ஹோம திரவியங்கள், வெண்கடுகு, வாசனை புஷ்பம், பச்சைப்பயிறு, பூர்ணாகுதி வஸ்திரம், நெல் பொரி, பழவகைகள், வெட்டிவேர் போன்ற வஸ்துக்களை சமர்ப்பிக்கலாம். யாகத்துக்கு கட்டணம் கிடையாது. அருள்மிகு ஆதிலட்சுமி தாயார் சமேத அருள் ஸ்ரீ ஆதிமூல பெருமாள் திருக்கோயில், கஜேந்திர வரதராஜ பெருமாள் திருக்கோயில், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்திற்கு ஆட்பட்டது. சென்னை ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பகவீந்திரன் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். திருக்கோயிலுக்கு இந்த பக்கம் ஆதிமூல பெருமாள் கோயில் இருக்குது. ரெண்டு பக்கம் வழி இருக்குது. இங்கே தான் வந்து ஹயக்ரீவர் யாகம் நடைபெறுகிறது. நல்லா படிக்கணும், வந்து அங்கே வந்து வேண்டிக்கணும். என்ன இங்கே பாரு, என்ன பாரு.
Pickup time 10 நிமிஷம்.
நம்ம வடபழனி முருகன் கோயில் பக்கத்திலேயே இருக்கிறது இந்த பெருமாள் கோயில். வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
மாணவர்களுக்காக தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான சிறப்பு தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்காக வழங்கி கொண்டு வரோம். பள்ளி தேர்வு, கல்லூரி தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்களுக்கான சிறப்பு தகவல்கள் உங்களுக்கு நம்முடைய Siddhar சீக்ரெட் யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். கவனித்து பயன்பெறுங்கள். ஆதிமூல பெருமாள் கோயில் வடபழனி, நம்ம முருகன் கோயிலுக்கு பக்கத்திலே இருக்குது. இங்கே ஹயக்ரீவர் யோகமும் வருடா வருடம் நடத்துகிறாங்க. அனைவரும் பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும்.
கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.